திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. குருவே சிவம் என கூறினர் நந்தி. எல்லாம் வல்ல பெருமான் மான சட்டை தாங்கி குருநாதராக வந்து உபதேசம் செய்து அந்த உபதேச மந்திரத்தினை நாம் தினமும் கணித்து கொண்டு வர, குருநாதர் சொன்னபடி நாம் வாழ்ந்து கொண்டு வர நமக்கு பல விஷயங்கள் புலப்படும். எல்லாம் வல்ல பெருமான் எங்கெல்லாம் இருக்கின்றார் என்பதை நம் நமக்கு புலப்படும். அதை நம் குருஞான சம்பந்த அருமையா சொல்லியிருப்பாருங்க. உருவை அருவை ஒளியை வெளியை இருளை சிவம் என்றிடாதே, மருளை பிரிவித்து அறிவின் கண் கண்டதனே, மருளை பிரிவித்து அறிவின் கண் கண்டதனை பின்னமர எங்கும் செறிந்த பொருள் தானே சிவம். உருவை அருவை ஒளியை வெளியை எல்லாம் வல்ல பெருமான் உருவமாக இருக்கின்றார், அருவமாக இருக்கின்றார், ஒளியாக இருக்கின்றார், பரந்த வெளியாக இருக்கின்றார், இருளாக இருக்கின்றார் என்று அதெல்லாம் மட்டும்தான் இருக்கிறார் என்று பெருமானை நீ எண்ணாதே, அவன் நம் அறிவுக்குள் அறிவாய் இருக்கின்றான். அப்படி எல்லாம் வல்ல பெருமான் நம் அறிவுக்குள் அறிவாக நின்று பொருந்து இருக்கும் பொழுது நமக்கு எப்படி தெரியுமா தோன்றும்? இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களிலும் சிவம் கலந்து இருக்கின்றார். அதான் சொல்லியிருக்கிறார், மருளை பிரிவித்து அறிவின் கண் கண்டதனை எங்கும் செறிந்த பொருள் தானே சிவம். எல்லாம் வல்ல பெருமான் எல்லா இடங்களிலும் கலந்து இருக்கின்றார். இதை அனைத்தும் நாம் குருநாத பெருமான் சொன்ன மந்திரத்தை இடைவிடாது கணித்து கொண்டு பூஜை செய்து கொண்டு வர நமக்கு தெரியும். திருச்சிற்றம்பலம்.